அதாவது இது வந்து நார்த் டவுன் அப்பார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. இதை என்ன நிலைமைன்னா, மழை பெஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? ஆல்மோஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. ஆனால் இங்கே எந்த தண்ணி இது வரைக்கும் போகல, எந்த பேசிக் ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கல. ஸோ பில்டர் வந்து இந்த பில்டிங்கில் இருக்கிற பேஸ்மெண்ட் ரெண்டில் வந்து தண்ணி ஃபுல்லாக நின்று இருக்கிற ஒரு இரநூறு முந்நூறு கார் இங்கே போயிடுச்சு. எல்லா காரும் போயிடுச்சு. இது போக இன்னும் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்காங்க, இன்னும் எடுத்து முடியல. அதுபோக எங்களுக்கு வந்து பேசிக் நீட்ஸ், கரண்ட்டு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல. நாங்கள் வந்து இங்கே ஒரு தண்ணீர் ஸ்டக் ஆகி ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் இருந்தோம். எந்த பேசிக் நீட்ஸ் கூட யாருமே எங்களுக்கு கொடுக்கல. அது போக இந்த பில்டிங் சைட்ல இருந்து தண்ணி ஊற்று வந்துக்கிட்டே இருக்கு. நார்மலாக என்ன ஆகுதுன்னா, பில்டிங் வந்து நைட்டில் ஷேக் ஆகுது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உடஞ்சி விழுந்துருக்குது. இதை பற்றி எதையுமே கேர் பண்ணாமல் இங்கே இருக்க பில்டர்ஸ் வந்து ரெயின்போ பில்டர்ஸ் வந்து திருப்பி இங்கே வந்து கட்டுறாங்க பில்டிங்கை. நார்மலாக இங்கே வந்து சேஃபே இல்லாத பில்டிங்கில் திருப்பி மேலும் பில்டிங்கை கட்டி இதை அன்சேஃப் பில்டிங்கை ஆக்குறாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா நாங்கள் எப்படி இங்கே சேஃபாக இருக்கிறது? நாங்களும் ஃபேமிலியோட இருக்கிறோம். அதுபோக இப்போ எங்களுக்கு வந்து கார் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? இன்சூரன்ஸுக்கு போனால் அவங்க எத்தனை நாள் கழிச்சு கொடுப்பாங்களோ தெரியல. ஆள் எல்லாரும் வேலையை விட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒழுங்கா வேலைக்கு போய் குளிச்சு ஒரு பத்து நாளாச்சு ஒழுங்கா. எங்களோட பேசிக் நீடே கிடைக்கல. ஸோ இதுக்கு வந்து பில்டர் சைடில் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் எங்களுக்கு தெரியாது, ஓன் பிரச்சனை, நீ ஏன் காரை கொடுத்த, உள்ளே கொண்டு ஏன் நிப்பாட்டன்னு கேட்குறாங்க. காரை வந்து பேஸ்மெண்ட்டில் தான் கார் பார்க்கிங் அலாட் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. நாங்கள் அந்த இடத்துல தான் காரை நிப்பாட்ட முடியும். அந்த இடத்துல நிப்பாட்டின கார் போயிடுச்சுன்னு யார்கிட்டன்னு கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அது போக எல்லாமே சேஃப் கிடையாது. உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாட்டர் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் என்னன்னா, நான் வந்து இது வந்து நைன்டீனில் வந்தேன். இங்கே நைன்டீன்லேருந்து இந்த பேஸ்மெண்ட்டில் பார்க்குறேன், தண்ணி லீக் ஆகி லீக் ஆகி எல்லா பீம்லையுமே கிராக் இருந்துச்சு. இப்போ தான் திருப்பி அதை கொத்தி பூசுனாங்க. திருப்பி அகைன் எல்லா இடத்துலையுமே லீக் இருக்கு. உள்ள இருக்கிற கம்பி எல்லாமே துருப்பிடிச்சிடுச்சு. இந்த பில்டிங் சேஃபாக இருக்குமான்னு இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. இதை வந்து ஒன்று இதை வந்து கார்பரேஷனில் வந்து இதை செக் பண்ணி இந்த பில்டிங் சேஃபா சேஃப் இல்லையா, இதில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்க வந்து பார்க்கணும். இதுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் வரணும். இங்கே இருக்கிற லோக்கல் ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது, இது உண்மையிலே இந்த பில்டிங் சேஃபா சேஃப் இல்லையா, இல்லை இதில் இருந்தாலும் நாங்கள் இப்போ நாங்கள் ஏதாவது ஒன்று நடந்த பிறகு எங்க வந்து பார்த்து பிரயோஜனம் கிடையாது. இருக்கிறவெல்லாம் போயிட்டானா இன்னும் யார்கிட்ட வந்து பேசுவாங்க? இருக்கிறதுல அதுக்கு என்ன ரெமடி? சம்மந்தப்பட்ட அமைச்சரோ அதுக்கு ஆஃபீஸரோ வந்து இதில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு ரெட்டிஃபை பண்ணி கொடுக்கணும். இதுக்கு பில்டர் எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கிறதா இல்லை. மேலும் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ரெயின்போ பில்டர்ஸ் வீடை கட்டிட்டு இருக்காங்க, திருப்பி ஒரு ஒன் இயர்ல வித்துட்டு போயிடுவாங்க.
திருப்பி இதே ப்ராப்ளம் இன்னும் ஆட்கள் கூட கூட இந்த பில்டிங் பேஸ்மெண்ட் வீக் ஆகிட்டே தான் போகும். ஸோ இதுக்கு முன்னாடியே ஸ்டெப் எடுக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணி சொல்லணும்.
இது இப்போ தண்ணி இப்போ இது இப்போ தண்ணி வந்ததுனால இது சொல்லலை, ஆல்ரெடி இது அப்படிதான் இருக்கு.
எல்லாமே கார்லாம் வேற கார்லாம் கூட
தண்ணி வந்ததுனால இப்போ அந்த மாதிரி ஆகலை, ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு.
எது
அந்த அந்த ஃபுட்டேஜ் உங்களுக்கு அனுப்புகிறோம். அந்த பில்டிங் உடையிறது அது எல்லாமே அப்படி ஆல்ரெடி அப் ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படி தான் இருக்கு. தண்ணி வந்ததுனால அப்படி ஆகலை.
இல்லை அது எப்படின்னா, இதில் தண்ணி வந்தது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இது வந்து மூணாவது தடவை இதே மாதிரி ஃப்ளட்டில் இந்த மாதிரி மாட்டுறது. நாங்கள் டுவெண்ட்டி ஒன்ல இதே ப்ராப்ளம் தான் வந்துச்சு. அப்பவும் தண்ணி வந்துச்சு, உள்ளே வந்துச்சு. இப்போ என்னன்னா அப்போ வந்து பேஸ்மெண்ட் டூ மட்டும் முங்கிச்சு.
அப்பவே நம்ம சொன்னோம், டுவெண்ட்டி ஒன்லேயே சொன்னோம், அந்த மாதிரி தண்ணி வரும்.
பேஸ்மெண்ட் டூ அப்பவும் நாங்கள் இதே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணோம், யாருமே இதை பற்றி கேட்கல. இப்போ என்னன்னா புதுசாக ரெயின்போ பில்டர்ஸ் வந்திருக்காங்க உள்ள, அவங்க பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து கேப் இருக்கு, ஒரு ஆறு கேப் வழியாக தான் அருவியில் தண்ணி வர்ற மாதிரி வந்துச்சு. அதனால தான் இதில் பேஸ்மெண்ட் முங்கிச்சு. ஆல்மோஸ்ட் இப்போ என்னன்னா எங்கள் கார் எல்லாமே போயிடுச்சு. ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா காரை வாங்கியிருக்கோம். இப்போ பாதி அமௌண்ட் தான் எங்களுக்கு கிடைக்கும். அதை யாரு தருவான்னு எங்களுக்கு தெரியல. இது காரை கொண்டு பேஸ்மெண்ட்ல நிப்பாட்டம் எங்களோட தப்பா? அவங்க கொடுத்த இடத்துல நிப்பாட்டும். ஸோ இதே பில்டிங் என்ன ஆகும்னா நாளைக்கு வீக் ஆகி அடு வருஷா வருஷம் மழை வரப்போகுது, வருஷா வருஷம் இங்கே நடக்க போகுது இதே மாதிரி. இதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுப்பாங்க அவங்க?
நிறைய கார்லாம் நிக்குது உள்ள.
ஆமாம்
இப்ப எல்லாம் நிறைய பேர் காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க, சில பேர் இஎம்ஐ போட்டு
ஆமாம் இதில் என்னன்னா இப்போ எல்லாருக்குமே, இப்போ நானே வச்சிருக்கிறேன், நான் ரெண்டு வருஷம் இஎம்ஐ தான் கட்டியிருக்கேன், மூணு வருஷம் இஎம்ஐ இருக்கு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இன்சூரன்ஸில் கொடுக்குற அமௌண்ட் இஎம்ஐக்கு தான் போயிடும். நான் கொடுத்த அமௌண்ட் கிடைக்க போகிறதில்ல, நான் கட்டின அமௌண்ட் இஎம்ஐ அமௌண்ட் கிடைக்க போகிறதில்ல. திருப்பி நான் அகைன் ஒரு அஞ்சு வருஷம் இஎம்ஐ போடணும். இது இல்லை நான் மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு காருக்கு எல்லாரோட நிலைமையும் அதுதான். இல்லை பாதி காருக்கு பார்த்தீங்கன்னா இந்த என்ன என்ன இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்கன்னு தெரியல, யாருக்குமே தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. அடுத்தது எத்தனை நாளில் ரெடி பண்ணி கொடுப்பாங்க அதுவும் எங்களுக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே வந்து சம்பாதிச்சு இஎம்ஐ கட்டிட்டு தான் வாங்குறோம். இப்போ பில்டிங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இஎம்ஐல தான் வாங்கியிருக்கோம்.
காருக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே நட்டம் வரும்.
இதை பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபாய்க்கு உள்ளே காரே லாஸ் ஆயிருக்கும். இல்லை பில்டர் என்ன பொறுப்பு எடுத்திருக்காங்க, இல்லை இதில் என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு? எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா இல்லை என்ன பாதுகாப்பு இருக்கு எங்களுக்கு? நாளைக்கு இதே மாதிரி வந்தால் என்ன எங்களுக்கு சேஃப்டி என்ன? இந்த பில்டிங் சேஃப்டி இருக்கா இல்லையா? இல்லை அதான் ஒரு பத்து நாளாக பில்டிங் தண்ணி நிற்குது. இது தண்ணி நிற்கிறதுனால உள்ள பேஸ்மெண்ட்டு எந்த அளவுக்கு வீக் ஆயிருக்கும், உள்ள இருக்க கம்பி எல்லாமே துருப்பிடிச்சிருக்கும். இது எத்தனை நாள் தாங்கும்னு எங்களுக்கு தெரியணும் முதல்ல.
பயத்தோட தான் வாழ்றீங்க,
இல்லை, தண்ணி இல்லை.
ஆ கண்டிப்பாக டெய்லி நித்திரத்தை.
பயத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீட்டில் தூங்கிட்டு இருக்கேன். ரெண்டு மணிக்கு புக்ஸ் செல்ஃபில் அடிக்குது, புக்ஸ் தானே கீழே விழுது. அப்போ நமக்கு என்ன தோணும்? பில்டிங் தான் ஏதோ ஷேக் ஆகுது, நமக்கு பயந்து இருந்துச்சு. நான் தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் நானும் ரெண்டு பசங்களை வச்சிருக்கேன், கூப்பிட்டுட்டு ஓடியா வர முடியும் வெளியில? சேஃபே கிடையாது இந்த பில்டிங். சேஃபுல்லாக. ஆ ராஜேஷ் அம்பர்.
ஐயா இதை கூட இருக்கீங்களே, என்ன மேட்ரு? எதுக்கு ரொம்ப நேரமா இங்க நிக்கிறீங்க, என்ன மேட்ரு?
ஆமாம், கடந்த பத்து நாளாக நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.